நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே ஆடி தங்க மழை ஜூலை பதினேழு முதல் ஆகஸ்ட் பதினேழு வரை தினம் ஒரு நபருக்கு ஒரு பவுன் தங்கம் நமது கலைஞர் தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.
மாப்பிள்ளை உன்னை அடிச்சது உன்னால குழந்தைய பெத்துக்க முடியாதுன்றதுக்காக இல்ல. நீ உண்மையை அவர்கிட்ட இருந்து மறைச்சி திருட்டுத்தனமா அவருடைய குழந்தைய அவருக்கே தெரியாம இன்னொருத்தி மூலமா பெத்துக்க ஏற்பாடு பண்ண பாரு, அதுக்காக தான் உன்னை அடிச்சாரு.
இனிமே என் கூட வாழவே முடியாதுன்னு சந்துரு சொல்லிட்டா. மறுபடியும் அந்த வீட்டுக்கு என்னால போக முடியும்னு எனக்கு நம்பிக்கையே இல்லப்பா.
எது நடக்க கூடாதுன்னு பிளான் பண்ணீங்களோ அதெல்லாம் ஒண்ணு கூட பாக்கி இல்லாம நடந்து முடிஞ்சிடுச்சு.
எங்க வாழ்க்கையே போயிடுச்சுன்னு அவ அழுதுகிட்டே இருக்கா. அவளை பாருங்க. அவளுக்கு முதல்ல சமாதானம் சொல்லுங்க.
ஆ, செய்யறதெல்லாம் செய்யுங்க, நான் வந்து சமாதானம் சொல்லணும்.
சமாதானம் சொல்லிதாங்க ஆகணும். உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்தப்போ என் பேர குழந்தைய பார்க்காம எனக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நீங்க துடிச்சீங்க. அதிர்ச்சியான தகவலை உங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னாங்க. அப்பதான் ஸ்வேதாவோட பிரச்சனையும் தெரிஞ்சது. அந்த நிலைமையில என்ன பண்ண முடியும் சொல்லுங்க. சரி, உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் நாங்க ரெண்டு பேரும் உங்ககிட்ட இருந்து இத மறைச்சோம். ஸ்வேதா பாவங்க, அவளுக்கு சமாதானம் சொல்லிதாங்க ஆகணும்.
கவலைப்படாத செல்லம், நான் போய் பேசுறேன். அழாத.
பொன்னி பொன்னி, உனக்கு உன் குடும்பம் தான் பக்கபலம், உன் குடும்பத்தோட பாசம் தான் ஆணி வேறுன்னு நினைச்சிட்டு இருந்தியே. இப்ப அந்த ஆணி வேறே ஆட்டம் கண்டுடுச்சே. உன் குடும்பத்தோட பாசமே இப்ப உன் குடும்பத்தை அழிச்சிருச்சே. என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு பாசம் வச்ச சந்துரு ஸ்வேதாவ சதிகாரி உன் கூட இனிமே வாழ மாட்டேன்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்திட்டானே.
சாதாரணமா துரத்தல மேடம், அப்பா அம்மா மேல சத்தியம் பண்ணி அவ கூட இனிமே வாழவே முடியாதுன்னு துரத்தி விட்டான்.
ம், பாவம், பையனையும் தடுக்க முடியல, ஏமாத்தின மருமகளையும் ஏத்துக்க முடியல. அப்படியே கைய பிசைஞ்சுக்கிட்டு நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தியே பொன்னி. இந்த வேதனையை நீ அனுபவிக்கணும் தான் இவ்ளோ நாளா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். சரி, இப்ப பொன்னி என்ன யோசிப்பா? ஆ, ஆஹா, இந்த மாயா அப்பவே சொன்னாளே, நாம அவளை நக்கல் பண்ணோமே, இப்போ அவ சொன்னது உண்மையாயிடுச்சே. மறுபடியும் அவ முகத்துல எப்படி முழிக்கிறதுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. பொன்னி, என்னையாடி விருந்து கூப்பிட்ட? இப்ப நான் தான் உனக்கு ட்ரீட் கொடுத்திருக்கேன். ஆ, அந்த சமயம் அந்த நிமிஷம் நான் அங்க இருந்திருக்கணும். என் அருமை அக்கா முகம் போன போக்க பார்த்து நான் அப்படியே ரசிச்சிருக்கணும். ச்சே, ஒரு நல்ல சான்ஸ மிஸ் பண்ணிட்டேனே. அவளுக்கு இது பத்தாது, ஒன்னொன்னா நடக்கும்.
என்ன பண்ணி இதெல்லாம்? ராத்திரி முழுக்க தூங்கவே இல்லை. காலையில இப்படி சோர்ந்து போய் உக்காந்துருக்க. உன்னை இப்படி பார்த்து எவ்வளோ நாளாச்சு. என்ன பண்ணிது
இல்லைங்க, ஸ்வேதா மனசுடைஞ்சு போய் அழுதுகிட்டே வீட்டை விட்டு போனதை இன்னும் என்னால மறக்க முடியலங்க. மனசு வேதனையா இருக்கு.
பொன்னி? இது வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான், நான் மறுக்கல. அதுக்காக இப்படி அழுதுகிட்டே இருக்க முடியுமா சொல்லு?
இல்லைங்க, ஸ்வேதா இந்த மாதிரி தன்னிச்சையா முடிவெடுக்கிறதுக்கு ஒருவேளை நாமளும் காரணமா இருந்திருப்போம்.
அதுக்கு நாம எப்படி காரணமாக முடியும் பொன்னி? பெரிய அளவுல திட்டம் போட்டு சாதிச்சிடலான்னு முடிவு பண்ணி இந்த மாதிரி நடந்துகிட்டது அவ. தான் மக ஏதோ தப்பான வேலை பண்றான்னு தெரிஞ்சும் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணி நம்ம முகத்துல கரிய பூசுனது உன் சம்மந்தி அந்த பத்மா. இதுல நம்ம பங்குன்னு சொல்ல போனா இப்ப உக்காந்து கண்ணை கசக்கிக்கிட்டு இருக்கோம்ல, அது மட்டும்தான்.
வேணாங்க்கா, அவங்க அவங்க பார்வையில் அவங்க பண்றது சரியாக தான் இருக்கும். எனக்கு என்னமோ பொன்னி சொல்றதுல தப்பு இல்லைன்னு தான் தோணுது.
என்ன ராஜாராம், எல்லாம் புரிஞ்சவன் நீயே இப்படி பேசுற?
இல்ல அண்ணி, நம்ம எல்லாரும் அவளுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்துட்ட மாதிரியும் ரொம்ப அவசரப்பட்டுட்டோன்னு தான் எனக்கு தோணுது.
சந்துருவுக்கு குழந்தை குழந்தைன்னு ரொம்ப அதிகமாக ஆசை வந்துருச்சு. நாளாக நாளாக அந்த குழந்தைக்காகத்தான் ஸ்வேதாவை நேசிச்சானோன்னு தோணுது எனக்கு.
அதுக்குன்னு இப்படி பண்ணணுமா? நேத்து நான் சொன்ன மாதிரி அவ உண்மையை சொல்லியிருந்தா அந்த சமயத்துல நம்ம வருத்தப்பட்டுட்டு அடுத்தது என்னன்னு பார்க்க ஆரம்பிச்சிருப்போம்ல.
வேணாங்க்கா, அடுத்தவங்க மனசு வலிச்சு எடுத்த முடிவுக்கு நீங்கள் வேற வேற மாதிரி விளக்கம் கொடுக்க வேணாம்.
ஆமா, நியாயத்தை புரிஞ்சு விளக்கமா சொல்லணும்னு ஆசைப்பட்டா கூட இந்த வீட்ல அது எப்பவுமே நடக்காது. என்னமோ பண்ணுங்க போங்க.
பொன்னி, இந்த வீட்டில் யார்கிட்டயாவது அவளோட இயலாமையோ இல்லை அவள் எடுத்த முடிவையோ அவள் ஷேர் பண்ணியிருந்திருக்கலாம்.
நான் உள்ள வரலாமா?
ஐயோ
ஏய் மாணிக்கா, வாடா. என்னடா நீ உள்ள வாடா. என்னடா மாணிக்கம், இது எப்போ உன் வீடு தான்டா, வாடா வா. ஆளே அவனையும் பாரு, பர்மிஷன் கேட்கறான். உட்கார்றா.
ஐயோ, என்னன்னு என்ன நடந்துருச்சுன்னு இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
தங்கச்சிமா, இனி என்ன நடக்கணும்? ஆ? மாப்பிள்ளை இதே இடத்துல நின்னு என் பொண்ணை பார்த்து பேசின ஒவ்வொரு வார்த்தையும் நெஞ்சில ஆணி வச்சு அடிச்ச மாதிரி இருக்கு. அதெல்லாம் தப்புன்னு சொல்றதுக்காகவோ என் பொண்ணு செஞ்சது சரிதான்னு வாதாடுறதுக்காகவோ நான் இங்க வரல ராஜாராம்.
அண்ணா ப்ளீஸ், இங்க பாருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. நாங்க கூட இப்போ ஸ்வேதாவை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். நடந்து முடிஞ்ச விஷயத்தினால நமக்குள்ள எந்த விரிசலும் வந்துராதுன்னு.
மாணிக்கம், நீ இந்த அளவு நொந்து போய் பேசுறன்னும் போது இது எவ்வளவு தூரம் உன்னை பாதிச்சிருக்குன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுதுப்பா. விடு மாணிக்கம்.
ராஜாராம், இந்த வீட்டுக்கு சம்மந்தி ஆனதுல அவ்வளோ சந்தோஷப்பட்டவனா. ஆனா இப்போ
இல்லன்னு, இப்பவும் சரி அப்பவும் சரி, அதுல எந்த மாற்றமும் இல்லன்னு.
என் பொண்ணு ரொம்ப பாவம் ராஜாராம். மாப்பிள்ளைய விட்டுட்டு அவளால வேற எதையுமே யோசிக்க முடியாது. நீங்க ரெண்டு பேரும் மனசு வச்சு மாப்பிள்ளை கிட்ட பேசி என் பொண்ணோட வாழ்க்கையில மறுபடியும் ஒரு தெளிவை மட்டும் ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா.
ஐயோ
ராஜாராம்.
ஏய் ஏய் ஏய், என்ன மாணிக்கது சின்ன குழந்தையாட்ட அழுதுகிட்டு?
மாணிக்கம், தைரியமாவும் தெம்பாவும் இரு. சந்துருக்கிட்ட இதை பத்தி பக்குவமா பேசுவோம்.
ஆமாண்ணே, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஏய் மாணிக்கம், இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது வெளியே தெரியாம பாத்துக்கலாம், போதுமா?
நீங்க கவலையே படாதீங்க. இங்க பாருங்க, எத்தனை ஜென்மம் ஆனாலும் ஸ்வேதா தான் இந்த வீட்டு மருமக.
ம்
தங்கச்சிமா, எனக்கு இப்பதான் தெம்பே வருது. ஆமா, இந்த ஒரு வார்த்தை போதும்.
டேய்,
ரொம்ப நன்றி.
அண்ணே.
நன்றி எல்லாம் சொல்லிக்கிட்டு.
வரேன் தங்கச்சிமா.
ஆ
நான் வரேன் ராஜாராம்.
சரிடா.
வரேன் தங்கச்சிமா.
ம்.
ம்.
ஆம், உன்னோட ஆசை, இந்த வீட்ல இருக்கிற எல்லாரோட ஆசை இப்போ ஏன் வயித்துல இருக்குடா.
ஐயோ ஸ்வேதா, நான் அப்பாவாக போறேன்.
ஏய், என்னடா சொல்ற?
உன் வயித்துல வளர்ற என் குழந்தைய கலைச்சிடாத ப்ளீஸ்.
குழந்தை குழந்தைன்னு உசுர விட்டனே. ஐயோ, அவ வயித்துல அந்த மாதிரி எதுவுமே இல்லம்மா. எங்க அப்பா அம்மா மேல சத்தியமா சொல்றேன், இனிமே இவளுக்கும் எனக்கும் ஒட்டு உறவே கிடையாது.